தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டக்ளஸ் தேவானந்தா மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையானை சந்தித்த உதய கம்மன்பில அவர்கள் இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்து சில முக்கியமான தகவல்களை உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். எனவே வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். டக்ளஸ் தேவானந்தா மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோர் மிக விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இதனுடைய பின்னணி என்னென்று பார்த்தோம் என்று சொன்னா, கிட்டடியில் வந்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன ஒரு கருத்தொன்று சொல்றார், முக்கியமான கருத்தொன்று. என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்கினம், அவர்களுடைய பட்டியல்கள் எல்லாம் வந்து தயாராக இருக்கிறது, எனவே அவர்களை மிக விரைவில் கைது செய்வோம் என்று சொல்லி ஒரு விஷயம் சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்படையக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா, குற்றம் செய்த எவருமே வந்து தன்னை குற்றவாளி என்று சொல்வதும் இல்லை, தான் செய்த குற்றங்களை வந்து ஒப்புக்கொள்வதும் இல்லை. அவர்கள் அதை மறுப்பார்கள். இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு முன்னால போய் அவர்களால் மறுக்க முடியாது. அதற்குரிய சகல சாட்சியங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. எனவே மிக விரைவில் இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு அடி அத்திவாரம் ஒன்றை போடுறார். அப்ப பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன சொன்னதை நாங்கள் தென்னிலங்கையோட பொருத்தி பார்க்கலாம். அப்ப தென்னிலங்கையில் இருக்கிற யாரோ ஒரு சில ஆட்களை வந்து கைது செய்ய போய் நம்ம போல நடக்குது, அந்த பட்டியல் ரெடியா இருக்கு போல நடக்கு, அதை இவர் சொல்லியிருப்பாராக்கும் என்று சொல்லி நாங்கள் அப்படி புரிஞ்சு கொள்ளலாம். ஆனா இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா, வடக்கில பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கிட்டடியில ஒரு 4-5 நாளைக்கு முதல் கிளிநொச்சியில உரையாற்றுறார். அப்ப சொல்றார், இன்னும் நிறைய பேரை வந்து நாங்கள் கைது செய்ய போறோம், பட்டியல்கள் எல்லாம் வந்து ரெடியா இருக்குது, அவர்களை பற்றின முறைப்பாடுகள், அவர்கள் செய்த குற்றங்கள் எல்லாமே வந்து தயாராக இருக்கிறது, எனவே பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் நிறைய பேரை வந்து கைது செய்து வச்சு விசாரிக்க போறோம் என்று சொல்லி ஒரு பூடகமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்றார் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கிளிநொச்சியில வச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பேர் சொல்லி பேரை குறிப்பிட்டு முழுக்க போட்டுடைச்சிட்டார். அதாருன்னு சொன்னா, ஒன்று வந்து டக்ளஸ் தேவானந்தா, மற்றவர் வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இளங்குமரன், இவர்கள் வந்து நிறைய குற்றங்கள் செய்திருக்கிறார்கள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், ஆட்கடத்தல், கொலை, கொள்ளை என்று சொல்லி நிறைய குற்றங்கள் இவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள், இவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி நேரடியாகவே பேர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ EPDP Douglas Devananda அவர்களுடைய கை வந்து கறை படிந்த கை என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் செய்யாத கொலைகள் இல்லை, கடத்தல்கள், காணாமல் போதல்கள், கட்ட பஞ்சாயத்துகள், பலவந்தமாக காணிகளை பிடிக்கிறது, இடங்களை பிடிக்கிறது என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேலே இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் வந்து சரியான நடவடிக்கை ஒன்றுமே எடுக்கப்படையலை. அப்போ ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கப்படலை என்று சொல்லி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குந்தானே. அதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்றைக்கு வந்து பதில் சொல்லியிருக்கார், நேரடியாக பேர் குறிப்பிட்டு. எனவே அவர்கள் மேலே அரசாங்கம் என்ன விதமான நடவடிக்கை எடுக்க போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதோட இன்னும் ஒன்றும் சொல்லி வச்சுக்கார் இளங்குமரன். அதை கேட்கும்போது நீங்கள் ஆளுங்கட்சியா அல்லது எதிர்கட்சியான்னு சொல்லி மக்களாகி எங்களுக்கு சந்தேகமே வருது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஆக்கள் வந்து தங்கள்கிட்ட முறைப்பாடு சொன்னதாம், டக்ளஸ் சிவானந்தா பற்றி முறைப்பாடு சொன்னதாம். அதாவது வந்து அவர்கள் சில கடைகளை வந்து பலவந்தமாக பிடித்து வைத்திருக்கிறார்கள், சில இடங்களை வந்து பலவந்தமாக பிடித்து வைத்திருக்கிறார்கள், எனவே அதெல்லாத்தையும் மீட்டு தாங்கன்னு சொல்லி தங்கள்கிட்ட வந்து முறைப்பாடு சொன்னதாம். யார்கிட்ட சொன்னது? இளங்குமரன்கிட்ட வந்து முறைப்பாடு சொன்னதாம். தான் சொன்னவராம், நீங்க போயிட்டு போலீஸில் சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப அவையல் வந்து போலீஸுக்கு போக பயப்படினமாம். பொதுமக்கள் வந்து, அதாவது டக்ளஸ் சிவானந்தா அவர்களை பற்றி முறைப்பாடு செய்த பொதுமக்கள் வந்து போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வந்து பயப்படினமாம். ஏன் பயப்படினம் என்றாலாம், நாட்டில் வந்து இப்போ ஆயுத கலாச்சாரங்கள் இருக்குது, எல்லாட்ட கையிலையும் துப்பாக்கிகள் இருக்குது. அந்த பயத்தில் வந்து பொதுமக்கள் போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்யறதுக்கு தயங்கினமாம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சொல்றார். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உண்மையில வெக்கம் இல்லையா? நீங்களாம் அரசாங்கம், நீங்க ஆளுங்கட்சியா அல்லது எதிர்கட்சியா? நீங்களாம் அரசாங்கம், நீங்களாம் ஆளுங்கட்சி, ஆர்மி போலீஸ் எல்லாமே நீங்கள் தான், ஜனாதிபதி நீங்கள் தான், பிரதமரும் நீங்கள் தான். எனவே இவ்வளவு அதிகாரங்களை வச்சுக்கொண்டு ஒரு நாட்டில் வந்து ஆயுத கலாச்சாரத்துக்கு பயந்து மக்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக பயப்படினம் என்று சொல்லி எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு ஆள் சொல்லலாம், அல்லது இன்னும் பதவிக்கு வராத ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் சொல்லலாம். நீங்க அப்படி சொல்லுவீங்க, நீங்களாம் பாராளுமன்ற உறுப்பினர். எனவே இளங்குமரன் அவர்கள் கதைக்கேக்குள்ள வந்து கொஞ்சம் யோசிச்சு கதைக்கணும், வார்த்தைகளை விடைக்குள்ள வந்து யோசிச்சு வார்த்தைகளை விடணும். என்ன உங்களுக்கு தெரியுது, ஆயுத குழுக்கள் இருக்குது, ஆயுதங்கள் வச்சிருக்கணும், அது வந்து பொதுமக்கள் பயப்படணும்னு தெரிஞ்சா உடனே அந்த ரைடு ஒன்று செய்ய வேண்டியானே. எல்லா இடமும் சுற்றி வளைச்சு போலீஸ் ஆர்மி எல்லாத்தையும் உடனடியாக களத்தில் இறக்கி, STF எல்லாத்தையும் வந்து களத்தில் இறக்கி, ஒரு நாள் தேவையில்லை அவ்வளோ ஆயுதங்களையும் வந்து அள்ளி எடுத்து கொண்டு வரத்துக்கு தானே. எனவே அப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு வெக்கம் இல்லாமல் வெளியில வந்து ஊடகத்தில் சொல்றீங்க பொதுமக்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பயப்படினம்னு சொல்லி. உங்களோட ஆட்சி தான் நடக்குது, உங்களோட கையில தான் நாடு இருக்குது. எனவே உங்களோட ஆட்சிக்கு கீழேயே பொதுமக்கள் இன்னும் பயத்தோட தான் வாழினம் என்றதை நீங்களே ஒப்புக்கொள்றீங்க. எனவே இளங்குமரன் அவர்கள் கதைக்குள்ள சில வார்த்தைகளை வந்து பார்த்து கதைக்கணும், யோசிச்சு கதைக்கணும். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இளங்குமரன் அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரனை பற்றியும் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அவர் செய்த கொலைகளும் அவர் செய்த கடத்தல்களும் வந்து ஏராளம். அந்த காலத்துல வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்தாக்களுக்கு தெரியும் மண்டையன் குழு என்று சொல்லி. எனவே மண்டையன் குழு என்று சொல்லி ஒரு குழுவை வச்சு நிறைய பேரை கடத்தி காணாமல் போக செய்தவர் அவர்தான் சுரேஷ் பிரேமச்சந்திரன். அவரும் ஒரு குற்றவாளி தான், அவரும் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி இளங்குமரன் சொல்லி வச்சுக்கார். எனவே பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன சொல்லிட்டார், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி சொல்லிட்டார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் சொல்லிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த காலத்திலிருந்தே சொல்லிக் கொண்டு வரார், திருடர்களை பிடிப்போம், கள்ளர்களை பிடிப்போம், குற்றவாளிகளை பிடிப்போம் என்று சொல்லி. எனவே இவர்களை எப்பொழுது பிடிக்கப் போகிறீர்கள் என்றது இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து மண்டையன் குழு தெரியுமா, யாழ்ப்பாணத்தில் இருந்த பழைய ஆக்களை கேட்டு பாருங்கன்னு சொல்லி இளங்குமரன் ஒரு வசனம் சொன்னவர். மண்டையன் குழுவை வந்து யாராலும் மறக்க முடியாது. அதில் நிறைய கொலைகளும் நிறைய கடத்தல்களும் நிறைய விஷயங்களும் இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஒரு சம்பவத்தை மட்டும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். யாழ்ப்பாணத்தில் வந்து முரசொலி என்ற ஒரு பத்திரிகை இருந்தது. அதனுடைய ஆசிரியர் வந்து திருச்செல்வம் என்று சொல்லி, அந்த முரசொலி பத்திரிகையில வந்து இந்த EPRLF படுகொலைகள், கடத்தல்கள், இந்த மண்டையன் குழுவினுடைய கடத்தல்களை பற்றி நிறைய ஆக்கங்கள் வாரது.
அதனால வந்து அவரை எப்படியாவது கொல்லணும், அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் திருச்செல்வத்தை வந்து எப்படியாவது கொல்லணும் என்று சொல்லி இந்த மண்டையன் குழு, அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய தலைமையிலான இந்த மண்டையன் குழு வந்து இப்போ கடுமையாக பாடுபடுது. பாடுபட்டு அவர்கிட்ட வீட்டை தேடி போயக்குள்ள அவர் தப்பி ஓடிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய மகன், ஒரு கொஞ்சம் வயசு, அவருடைய பேர் வந்து அகிலன், அகிலனை கடத்தி கொண்டு போய் கொடூரமாக சித்திரவதையெல்லாம் செய்து அடுத்த நாள் ரோட்டில் தூக்கி பிணமா போட்டிருந்தது மண்டையன் குழு. அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில் இயங்கின இந்த மண்டையன் குழு. இதே மாதிரி அவர்களுடைய வரலாறு வந்து மிகவும் கொடூரமானது. கடத்தல்களும் காணாமல் போதல்களும் கொலை செய்கிறதும் இதுதான் அவர்களுடைய வரலாறு. அதே தான் டக்ளஸ் சிவானந்தாக்கும், அதே தான் சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் சமுதாயத்தில் வந்து அடுத்த தலைமுறை வந்து இப்பயோ உருவாயிட்டுது. இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கணும், நல்ல படித்த இளைஞர்கள், மக்களை நேசிக்கக்கூடிய இளைஞர்கள் என்று சொல்லி பல கட்சிகள்லையும் வந்து இப்போ போட்டி போடினோம் பல கட்சிகளையும் வந்து. எனவே பொதுமக்கள் வந்து அப்படியான இளைஞர்களை தான் தெரிவு செய்து வாக்களித்து உங்களுடைய பிரதேச சபைகளுக்கு வந்து கொண்ட இருத்தோணுமே ஒழிய இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு போய் இருத்தினீங்கன்னு சொன்னால், இவர்களுக்கு நீங்கள் வாக்களிச்சீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இவர்கள் கைது செய்யப்படையக்குள்ள பிறகு யார்கிட்ட போவீங்கள்? எங்க உங்களுடைய நகர சபை தலைவர்? அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். ஏன் ஜெயிலுக்கு இருக்கார்? அவர் வந்து முந்தி மண்டையன் குழு என்ற குழு வச்சிருந்தவராம், அதனால பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டுட்டாங்க. அப்போ நகர சபையை ரன் பண்றதார்? அது தண்டபாட்டில் பேசாம கிடக்குது. இப்படி ஒரு நிலப்பாடு இருந்தா பொதுமக்களுக்கு யார் சேவை செய்கிறது? அந்த பிரதேச சபையினுடைய தலைவருக்கு வந்து நீதிமன்றத்துக்கு ஏறி இறங்கவே நேரம் சரியா இருக்கும், ஓம் தானே? எனவே அன்பான பொதுமக்களே, உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லை. யார் யாருக்கு என்னென்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். எனவே அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருது, குறிப்பிட்ட சில பேர் வந்து கைது செய்யப்பட போயினம் என்று சொல்லி, அவர்கள் மேல நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது என்று சொல்லி. அதுதான் இப்போ நாட்டில் நடந்து கொண்டே இருக்குது. முன்னே அரசாங்கம் மாதிரி இல்லை இந்த அரசாங்கம். எனவே இன்னும் நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ளே போக போயினம். எனவே உள்ளுக்குள்ளே போக போயினம் என்று சொல்லி நீங்கள் கருதுறாக்களுக்கு வந்து வாக்களித்து அவர்களை கொண்டு போயிட்டு நகர சபையிலையும் பிரதேச சபையிலையும் இருக்கிறதால ஒரு பிரியோசனமும் இல்லை என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்வது நல்லது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையான் எனப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனை நேரடியாக சந்தித்த அவருடைய வழக்கறிஞர் உதய கம்மன்பில சில விடயங்களை வந்து ஊடகவியலாளர்களுக்கு சொல்லியிருக்கின்றார். நேற்று பின்னரம் வந்து ஒரு சில ஊடகங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா தகவல்களையும் சொல்லிட்டார். இருந்தாலும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக இன்னும் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு இன்னும் ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தான் போயிட்டு பிள்ளையான சந்திக்கக்குள்ள வந்து பக்கத்துல 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் நின்றார்கள் என்று சொல்லியும், பொதுவாக ஒரு லோயர் வந்து தன்னுடைய கிளையண்டோட கதை கேட்குள்ள, தன்னுடைய வாடிக்கையாளரோட கதை கேட்குள்ள வந்து அது ரகசியம் பேணப்படணும். ஏன்னு சொன்னால் ஒரு லோயர்ட்டையும் டாக்டர்கிட்டையும் வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் வந்து போலீஸ்காரரை கேட்டதாம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கோ, நாங்கள் வந்து ரகசியமாக கதைக்க வேண்டி இருக்குது. ஒரு லோயர் வந்து ஒரு கிளையண்டோட கதைக்குள்ள வந்து அதில் ரகசியத்தன்மை பேணப்படணும், எனவே தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி தான் கேட்டதாம். இருந்தாலும் போலீஸ்காரர் வந்து தள்ளி நிற்கலையாம், பக்கத்தில் தான் நின்றவையாம்னு சொல்லி சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னால் இந்த கேஸ் வந்து வித்தியாசமான கேஸ் தானே. அதோட வந்து இவர் பயங்கரவாத தடைச்சட்டத்துங்களை வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அதோட உதய கம்மன் பிளவை நம்பி தனியாக கதைக்க விடலாமா? பிள்ளையான கதைக்க விடலாது. எனவே வந்து 4 போலீஸ்காரர் பக்கத்தில் நின்றதாக அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிள்ளையான் தான் காரணம் என்று சொல்லி யாராவது சொல்லுவார்களாக இருந்தால் அது ஒரு ஜோக், அது ஒரு நகைச்சுவை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடக்கக்குள்ள அவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருந்தவர், அதனால அவருக்கு எதுவுமே தெரியாது சொல்லி உதய கம்மன்பில அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய அறிக்கை வந்து ஒரு பக்கம் வெளியாகி இருக்கிறது. அதில் வந்து IS அமைப்பை வந்து குற்றஞ்சாட்டி இருந்தது. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரிகள் IS அமைப்பு தான் என்று சொல்லி அதில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. இங்கால அரசாங்கம் வந்து பிள்ளையானை கைது செய்து பிள்ளையானுக்கு பின்னால் இருக்கிற ஆட்கள் என்று சொல்லி இன்னொரு பக்கத்தால வேற ஆட்களை வெளிப்படுத்துறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்து போல நடக்குது. எனவே ஜனாதிபதி அவர்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு முதல், இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு முதல் உண்மையான சூத்திரதாரிகளை அறிவிச்சே ஆகணும். அந்த நாட்கள் வர நெருங்கி கொண்டு வருது. எனவே எல்லா பக்கத்தாலையும் வந்து ஒரு ப்ரெஷராக தான் இருக்குது, ஒரு அழுத்தமாக தான் இருக்குது. இங்கால பொதுமக்களாகிய எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் வந்து கொண்டே இருக்குது. நாட்டில் என்னதான் நடக்குது, ஆளாளுக்கு ஒரு கதையை சொல்லி குழப்பிக்கொண்டே இருக்கணுமே என்று சொல்லி எங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. எனவே எல்லா குழப்பங்களும் இந்த 21ஆம் தேதிக்கு முதல் தீரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் ஓரிரு நாட்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய வாயால உத்தியோகபூர்வமாக என்ன சொல்ல போகிறார்.